பேரணியை நடத்தி நிறைவு பெற்றிருக்கிறோம். மனிதன் என்பவனே ஆறறிவு படைத்தவன். ஆறறிவை நாசமாக்குவது போதை, ஐந்தறிவை விட கேவலமாக்குவது போதை. போதையை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால முற்றிலும் ஒழித்து காட்டிய இஸ்லாமிய மார்க்கத்தில் கூட இன்றைக்கு போதைக்கு அடிமையானவர்கள் உருவாகி இருப்பதால் அகில உலக மக்களையும் போதைக்கு எதிராக மாற்றி போதையில்லா இந்திய திருநாட்டை, போதையில்லா புதிய உலகத்தை, போதையில்லா மாணவ செல்வத்தை, போதையில்லா இளைஞர் உலகத்தை, போதையில்லா குடும்பத் தலைவர்களை, போதையில்லா மகளிர்களை, போதையில்லா குடும்பத் தலைவிகளை உருவாக்குவதற்காகவே இந்த பேரணியை நாங்கள் நடத்தி இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பேரணியை கபூல் செய்வானாக. இதன் மூலம் நாம் எதிர்பார்க்கிற போதையில்லா ஒரு சமூகம் மத இனங்களுக்கு மாறுபட்டு இந்த இந்திய திருநாட்டில், குறிப்பாக தமிழ் திருநாட்டில், அகில உலகமெங்கிலும் உருவாக்கி ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. இந்த அருமையான இனிமையான பேரணிக்கு அனுமதி தந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் இதயம் நிறைந்த நன்றிகளை காணியாக்க காணிக்கையாக்குகிறோம். அதே போன்று எங்களை வழிநடத்தி சென்ற இனிமையான காவல் அதிகாரிகள், பொறுப்பாளர்கள், காவலர்கள் அனைவர்களுக்கும் நன்றி சொல்லி இதயம் நிறைய பாராட்டுகிறோம். இந்த பேரணிக்காக நடந்து வந்த நடைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நல்ல அமலாக நம்மிடமிருந்து கபூலாக்குவானாக. இதை நாம் ஒரு தொடக்கமாக வைத்துக் கொண்டு நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில், நம்முடைய நாட்டில், நம்முடைய பகுதிகளில், நம்முடைய மாணவர்களுக்கு போதை எதிர்ப்பை தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து கொண்டிருப்போம்.